உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே மனசுல வச்சுட்டு காலையில ஆறு டு ஏழு எந்திரிச்சு அன்னைக்கு கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை சூரியன் அவர் தான் எல்லாவற்றுக்கும் காரணம். செவ்வாய் ஸ்பீடை கொடுப்பாரு. ஆனா ஒரு ஆளுமையை, ஒரு பதவியை, ஒரு அங்கீகாரத்தை, ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா சூரியன் தான். அப்ப இந்த ஆறு டு ஏழு இருந்துச்சு அன்னைக்கு கார்த்தால ஆதித்ய ஹிருதயம் படிச்சுட்டு இல்ல ஆதித்ய ஹிருதயம் வீட்டுல போட்டு கேட்டுட்டு உங்களுடைய விரதத்தை அன்று தொடங்குங்கள். நீங்க பால் சாப்பிட்ற பழக்கம் இருந்தா பால் பழம் சாப்பிட்டுக்கோங்க. இல்லையா எனக்கு மனசு முழுக்க முருகனே இருக்கான், அதுவே மோர் தென் எனஃப்னு என்ன மாதிரி ஆளா இருந்தீங்கன்னா போதும். அப்படியே நிம்மதியா உட்காந்து அவனோடய ஐக்கியமாயிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அன்னைக்கு கந்தசஷ்டி கவசம் சொல்லி, எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அன்னைக்கு கந்தர் அனுபூதி சொல்லி, கந்தனை எப்படியெல்லாம் கொண்டாடி தீர்க்க முடியுமோ அவங்க உள்ளுக்குள்ளேயே நீங்க கொண்டாடி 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 அழகாக அவனை இயக்க ஆரம்பித்து விட்டீர்கள். ஆனால் அவனை மயிலாட ஆடி ஓடி வந்து உங்க மனசுக்குள்ள உட்காந்துருவான். எப்போ ஒரு மணிக்குள்ள. ஓகே. அப்புறம் இந்த ஒன்று டு ரெண்டு இந்த மணியில நான் சொன்ன மாதிரி இந்த ஆறு அகல் விளக்கு சட்கோணம் போட்டு இந்த ஆறு அகல் விளக்கு ஏற்றி ஒரு வழிபாடு செய்யுங்க. தெரியும்னா மந்திரம் சொல்லுங்க. தெரியாட்டி முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, குகா, சண்முகா, நம்மளுக்கா அவன் பேர் தெரியாது, அவன் தான் வரிசையா வச்சிருக்கானே அந்த பேரை சொல்லி அவனுக்கான ஒரு பூ, உங்களுக்கு என்ன பேர் வருதோ நீங்க எந்த இடத்துல கூப்பிட்டாலும் ஓடி வந்துருவான் முருகன். அந்த பேரை சொல்லி அவனுக்கு வந்து அந்த மல்லிகை புஷ்பங்கள் போட்டு பச்சை கற்பூரத்தால் ஆரத்தி காட்டி ஓங்க. அதுக்கப்புறம் இங்கதான் ரொம்ப முக்கியம், ஒரு மண் குடுவை வாங்கிக்கோங்க. அந்த மண் குடுவைக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு ஏலக்காய் போட்டு அந்த தண்ணியை அப்படியே வைங்க. அந்த தண்ணி மேல் உங்களுடைய கையை அழுத்தி பிடித்து உங்களுக்கான கோரிக்கையை அந்த தண்ணீரிடம் சொல்லுங்கள். நீருக்கு ஆகர்ஷண சக்தி மிக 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 அதிகம். உங்க சயின்ஸும் அதை தான் ஒத்துக்குது. இதற்கு முன்னாடியே நம்ம பழந்தமிழர்கள் ஆட்டோமேட்டிக்காக சொல்லிட்டாங்க. அதனாலதான் எல்லா விஷயமும் தண்ணீரால் இயங்குகிறது. அந்த நீருக்கான ஆகர்ஷம் யாராலையும் கொடுக்க முடியாது. அழகாக உங்களை கிரகித்து கொண்டு வந்து உங்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து விடும். அப்ப அந்த தண்ணியில அந்த குடுவையில கை வச்சு, உங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா? எனக்கு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், நல்லபடியா பெயர் கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும், கௌரவம் கிடைக்கணும், எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கணும், கடன் போகணும், எனக்கு எதிரி இருக்கக்கூடாது, எனக்கு காசு வேணும், எனக்கு ப்ரமோஷன் வேணும், என்னென்ன உங்க கோரிக்கை உண்டோ, நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல நான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் நான் ஒரு வலுச்சிறந்த ஆளாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய எல்லா விதமான உண்மையான நியாயமான கோரிக்கைகளும் கண்டிப்பாக கந்தன் அருளால் நிறைவேற்றி தரப்படும் அந்த ஒரு நாளில். அதை அப்படியே வச்சுக்கிட்டு உங்க மனசுல ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ நம, இதை மட்டும் அந்த தண்ணியில ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லிட்டு அந்த தண்ணியை நீங்க குடிச்சிட்டிங்கன்னா, குடிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள்.